சாயி இராமாயணம் அத்தியாயம் 44, மகா சமாதி மூன்றாம் பகுதி. இந்த சிருஷ்டி நானாவிதமான உருவங்களாலும் நானாவிதமான பெயர்களாலும் நிரம்பியிருக்கிறது. இவற்றை எவராலும் கணக்கெடுக்க முடியாது. இவை அத்தனையும் மாயையின் சொரூபங்கள். அதுபோலவே சத்துவம், ராஜசம், தாமசம் ஆகிய முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட எந்த மொய்ப்பொருளை உள்ளுணர்வால் உமது மனத்தில் உணர்கிறீரோ அப்பொருளின் உருவத்தையே உமது இதயவாசியாக அறிவீராக. பெயருக்கும் உருவத்துக்கும் அப்பால் உம்முள் ஒன்று இருக்கிறதே, அதுவே இதயவாசியாகிய இறைவனின் அடையாளம். இதை அறிந்து அவனிடம் சரணடைவீராக. நீரும் நானும் ஒன்றே என்று பார்க்க ஆரம்பித்து அப்பார்வையை விஸ்தாரப்படுத்தினால் உலகில் உள்ளது அனைத்தும் உம் குருவாகத் தெரியும். நான் இல்லாத இடமாக எதுவும் தெரியாது. இவ்வாறாக ஆன்மீக பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் நான் எங்கும் வியாபித்திருக்கும் அனுபவம் உமக்கு கிட்டும். பின்னர் நீர் என்னில் கலந்து விடுவீர். அனன்யம் என்ற ஒன்றும் இல்லை என்று உணர்வை அனுபவிப்பீர். பிரபஞ்ச பேருணர்வின் மீது தியானம் செய்வீராக. உம்முடைய அந்த கரணங்களாகிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சுத்தமடையும். கங்கை நீரை தொடாமலேயே கங்கா ஸ்நானம் செய்து விடுவீர். இயற்கையான கர்மாக்களின் மேல் ஏற்படும் அபிமானம் திடமான பந்தங்களை கொண்டு வரும். ஆகவே ஞானமுள்ளவர்கள் மனத்தளவில் இது பற்றி கவனத்துடன் இருந்து அபிமானத்தை ஒட்டி கொள்ள விடமாட்டார்கள். தம்முடைய சொரூபத்திலேயே மூழ்கி அனுப்பிரமாணமும் அதிலிருந்து விலகாமல் இருப்பவருக்கு சமாதி நிலைக்கு போவதாலும் அதிலிருந்து திரும்பி வருவதாலும் எந்த பிரயோசனமும் இல்லை. போதனை இங்கு முடிவடைகிறது. ஆகவே கதை கேட்பவர்களே, உங்களுடைய பாதங்களில் மிகுந்த அன்புடன் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். தேவர்கள், ஞானிகள், பக்தர்கள், சமத்த மக்கள் அனைவரிடமும் பிரேமை காட்டுங்கள். யாராவது யாரையாவது மனம் நோகும்படி பேசினால் அவர் என்னைத்தான் மர்மஸ்தானத்தில் தாக்குகிறார். என்னுடைய இதயத்தைத்தான் வேல் பாய்ச்சுகிறார். யாராவது யாரையாவது கெட்ட வார்த்தைகளால் திட்டும் போது அது உடனே என்னை துன்பத்தில் ஆழ்த்துகிறது. அதை ஒருவர் தைரியத்துடன் சகித்து கொண்டால் அச்செய்கை என்னை வெகு காலத்துக்கு திருப்தி உள்ளவனாக செய்கிறது. இவ்வாறு பாபா நமக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறார். இவ்வாறாக சாயி அனைத்து உயிர்களிலும் உள்ளும் புறமும் நிரம்பியிருக்கிறார். பிரேமையை தவிர அவர் வேறெதையும் நாடவில்லை. சாயியின் முகத்திலிருந்து எந்நேரமும் வெளிவந்த பரம மங்களங்களை அளிக்கக்கூடியதும் தேவாமிர்தம் போன்றதுமான திருவாய்மொழி இதுவே. பக்தர்களின் மீது மிகுந்த பிரேமை வைத்திருந்தார். இதை அறியாத பாக்கியவானும் உளனோ? அவருடன் சேர்ந்து அமர்ந்து உணவுண்ணும் லாபம் அடைந்தவர்கள் எவர்களுடன் அவர் சிரித்து விளையாடியும் பழகினாரோ அவர்கள் அவர் திரும்பி வரமாட்டாரா என்று ஏங்குபவர்கள். ஓ, அவர்களுடைய உணர்வுகள் தான் எப்படி இருக்கும்?
அந்த சான்றோர்களுக்கு உணவளிப்பதற்காக நான் மீந்ததை தொகுத்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு மணியாக பொறுக்கி சேர்த்து வைத்ததை இப்பொழுது அவர்களுக்கு விநியோகம் செய்கிறேன். இதுவரை சொன்ன கதைகளைப் பற்றி ஹேமாத் பந்துக்கு என்ன தெரியும்? கதைகளை சொன்னவர் சமத்த சாயி. அவற்றை எழுதியவரும் எழுத வைத்தவரும் அவரே. எத்தனை கதைகள் சொல்லியும் என் மனம் திருப்தி அடையவில்லை. சமத்த சாயியின் கதை அத்தகையது. மேலும் மேலும் சொல்ல வேண்டுமென்ற ஆசை என் சித்தத்தில் குடிகொண்டுள்ளது. கேட்பவர்களும் ஆனந்தமாக கேட்கின்றனர். மேலும் சாயியின் கீர்த்தியை பாடுபவர்கள், சத் பாவத்துடன் கேட்பவர்கள் இரு சாராருமே சாயி சொரூபம் ஆகிவிடுகின்றனர். இதை திடமான சித்தத்துடன் அறிந்து கொள்வீராக. இத்துடன் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்து சாயிக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். பிரேமையுடன் சாயியின் பாதங்களை பற்றி கொள்கிறேன். மேற்கொண்டு விவரணம் அதன் வழியே தொடரும். எல்லாருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாத் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமத்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் மகா சமாதி என்னும் 44வது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.